Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தாங்க. எங்கள் வீட்டில் அரளி செடி இருக்குது. அதில் பறித்த பூ தான் இது. ரெண்டு கூட ஆச்சுங்க இன்றைக்கி. ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டுவேன், நல்லா மாலை மாதிரி வரும். செவ்வாய்க்கிழமையில் முருகருக்காக கட்டுவேங்க. வெள்ளிக்கிழமையும் கட்டுவேன். பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, அங்கே எடுத்துகிட்டு போய் போட்டு விளக்கேற்றிட்டு வருவேங்க. அதுக்கு தான் கட்டிகிட்ருக்கேன். காலையிலே எல்லா வேலையும் முடிஞ்சிடுதுங்க. பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டார். எல்லாரையும் அமுச்சிட்டு பூ கட்டிகிட்ருக்கேங்க. மூணு முழம் ஆச்சுங்க. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பூ. முருகருக்கு அரளிப்பூ ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இது கிடைக்குதுங்க. நான் நல்லா பறித்து சாமிக்கு போடுவேன். பாருங்கள், இதுக்கு முன்னாடியே பாப்பா பால்வாடி போயிட்டாங்க. பாப்பாவை பால்வாடிக்கு அனுப்பிச்சிட்டு தான் பூ கட்ட உட்காந்தேன். அவங்களே பேக் எடுத்து வச்சின்னு நிறையா நடப்பாங்க. பால்வாடிக்கு இட்டுன்னு போங்க இட்டுன்னு போங்க. ஷூ எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, பேக் எடுத்துகிட்டு வருவாங்க, சீப்பு எடுத்துகிட்டு வந்து தலையை சீவி விடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களே ட்ரெஸ்லாம் சூஸ் பண்ணிப்பாங்க, இந்த ட்ரெஸ் தான் இன்றைக்கி நான் போட்டு போகணும் அப்படின்ட்டு. அவங்க அப்பா பெரியவளை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டாங்க. வந்து சின்ன பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்க பால்வாடிக்கு. கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு இவர் ஆஃபீஸ் கிளம்பிடுவார். காலையிலேருந்து இவங்களை கிளப்பி அனுப்புறதுக்குள்ளே நம்மளுக்கு போதும்னு போயிடும். கரெக்டாக இருக்கும். காலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கோன்னா அதுலேருந்து வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் வேலை இருக்கா, இல்லை உங்கள் வீட்டில் கம்மியான வேலை இருக்கான்ட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கரெக்டாக இருக்கும். இவங்களெல்லாம் அனுப்பிட்டு கொஞ்சம் நேரம் தான் உட்கார முடியும். ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி ஆகிடும் உட்கார்றதுக்கு. நான் சாப்பிட்றதுக்கே காலையில் பதினோரு மணி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஒவ்வொரு நாளும் நினைப்பேன் ஒம்பது மணிக்கெலாம் சாப்பிட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் ஒரு நாளும் அது நடக்கவே நடக்காது. கிளம்பிட்டாங்க. அவங்க உங்கள் பாட்டிக்கு பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. பசங்க நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து நம்ம சமைச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்மளால் தாங்க முடியல. சளி பிடிச்சிக்கிச்சு பெரிய பொண்ணுக்கு. இன்றைக்கி மதியானத்துக்கு வந்து கோழிக்கறி குழம்பு தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் சாப்பிடுவார் கோழிக்கறி.
அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்து குழம்பு வைன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் ரசம் வச்சிட்டோம். மதியானமே சொல்லிட்டாரு, கோழி கோழி குழம்பு இருக்குது, நைட்டுக்கு சப்பாத்தி போடுங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பொண்ணுங்களும் அந்த மாவு ஒரு வழி ஆக்கிட்டாங்க. நான் இதை திரட்டி எடுக்கிறதுக்குள்ளே என்னை உண்டு இல்லைன்னு பார்த்துருவாங்க. இதை கொடு, மாவு கொடு, மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறத கொடு, சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. கிச்சன்லேயே நின்று சப்பாத்தி போடலாம். அது ரொம்ப கே இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப கே ஒரு மாதிரி மயக்கமாக இருந்தது, கேராக இருந்தது. அதனால் சரி உட்காந்துட்டு இங்கே இந்த இடத்துல உட்காந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு திரட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உட்காந்துட்டு அழகாக திரட்டி எடுத்துகிட்டு போயிட்டு கிச்சனில் நின்று டக் டக்குன்னு போட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நோட்டில் தான் அழகாக நான் திரட்டி வச்சுப்பேன். ஒன்று ஒன்றா அங்கே போய் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தினா ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு சாப்பிடுவாங்க பசங்க, கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இவரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவார். பாருங்கள், சால்னா தான் மதியம் வச்ச அந்த கோழிக்கறி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னார். சப்பாத்திக்கு நல்ல காம்பினேஷனாக இருந்தது, சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க நல்லா இருக்குன்னு. பாருங்கள், மிளகாத்தூள் தீர்ந்து போச்சு. மிளகாத்தூள் அரைக்கலான்னு சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்தாங்க. பொருள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. தை மாதத்தில் வாங்கும்போது அந்த பொருள் எல்லாம் அப்போ தான் அறுவடை செய்கிறாங்க இல்லையா, சூப்பராக இருந்தது. அவர் வாங்கிட்டு வந்தது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மிளகாலாம் அவ்வளோ நல்லா இருந்தது. அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும் மிளகாத்தூள். நீங்களும் அந்த மாதிரி இப்போ தை மாதத்தில் வாங்கி அரைச்சி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் பொருள் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், அமாவாசையில் பொருள் வாங்கி நம்ம கொட்டி வச்சோன்னா, அதாவது மளிகை பொருள்லாம் வாங்கினோன்னா பொருள் சேரும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் அது ஒரு வழக்கம் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்ம எவ்வளோ தான் அரைச்சி நல்லா சமைச்சாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கான்னு கேட்டால் ஆ சுமாராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதிலே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்காக தான் நம்ம பார்த்து பார்த்து சமைக்கிறோம். கடைசியில் அவங்க ஒரு வார்த்தை கூட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா இல்லை.